அவங்க அப்பா ஒரு பொம்பளை வச்சுங்கிறா.
நோ அந்த மேல நோ அந்த மேல கிடையாது.
பத்தியா பத்தியா பத்தியா, நான் சொன்னா நீ நம்பல பத்தியா?
எங்க அப்பா சும்மா நான் கம்னு நீ.
போதுமா?
எங்க அப்பா நல்லா போனா கம்னு.
நல்ல பாவம் நல்ல பாம்பு அப்பா அதெல்லாம் கிடையாது.
ஆ
சைடுல ஒண்ணு நான் சொல்றத கேள் நீ.
நோ கம்னு.
அட பாவிகளா, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? ஒரு மாநிலத்தின் துணை முதலமைச்சர் அப்படின்ற ஒரு மரியாதை இல்லாம இப்படியாடா போட்டு கலாய்ப்பீங்க? ஆஹ் இப்படியா வச்சு செய்வீங்க? அவர் யாரு? ஆஹ் அவர் யாரு? இன்பநிதி ஸ்டாலின், அடுத்த திமுகவின் தலைவர் அப்படின்னு சொல்லப்படுற ஒருத்தரை இப்படியா டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் கூட சேர்த்து வச்சு கலாய்ப்பீங்க? நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தேன், Insta பக்கத்துல எல்லாம் இந்த சின்ன சின்ன பசங்க திமுகவுடைய மான மரியாதையை புடுங்கிட்டு இருக்காங்கன்னுட்டு. அதனுடைய ஒரு சின்ன சாம்பிள் தான் இந்த ஒரு வீடியோ. இன்பநிதி மற்றும் டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் இவங்க ரெண்டு பேருடைய காம்போ உண்மையிலேயே பாக்குறதுக்கு நல்லா இருக்கு, உண்மையாலேயே அல்டிமேட்டா இருக்கு. எப்படிலாம் யோசிச்சு ரகரகமா விதவிதமா இந்த திமுகவை போட்டு பொலகுறாங்க பாருங்களேன். எப்படி இந்த பசங்களாம் இறங்கி கலாய்க்கிறாங்க பாருங்களேன். அப்புறம் இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாம கண்டிப்பா பதிவு பண்ணியே ஆகணும். இத மாதிரி வரக்கூடிய ஏஐ ட்ரோல் வீடியோஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, ஸ்டாலின் அவர்களை கலாய்க்கிற மாதிரி, Udhayanidhi ஸ்டாலின் அவர்களை கலாய்க்கிற மாதிரி வரக்கூடிய இந்த வீடியோஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் பண்றது இந்த பாஜக காரங்களோ சங்கிகளோ இவங்களாம் ஒண்ணும் கிடையாது. இப்படிலாம் இறங்கி கலாய்க்கிறது தாவேகாவினர், விஜயினுடைய ரசிக குஞ்சுகள். அவங்க தான் இப்படி இறங்கி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அந்த பசங்க இதை மாதிரிலாம் இறங்கி கலாய்க்கிறதுக்கு மான மரியாதை இல்லாம வச்சு செய்யறதுக்கு காரணம் ஊபிஸ்கள் தான். வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம எப்ப பார்த்தாலும் விஜய உரண்டை இழுத்து அவரை கேரக்டர் அசாசினேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் பார்க்கக்கூடிய விஜய் ரசிகர்கள் சும்மா இருப்பாங்களா? சொல்லுங்க, சும்மா இருப்பாங்களா? அதனாலதான் அந்த பசங்க இப்படி இறங்கி வச்சு சேரானுங்க, அறிவாலய கொத்தடிமை கூட்டத்தை அலற விடுறானுங்க. ரைட்டு, அடுத்ததாக Parliament ல நாயடி பேயடி இந்த திமுக எம்பிக்கள் வாங்கிட்டு இருக்காங்க. திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய இந்த புலிங்கோ கூட்டணி எம்பிக்களும் பயங்கரமா அடிகள் மிதிகள் வாங்கிட்டு இருக்காங்க. முக்கியமா திருச்சி சிவா இருக்கார் இல்லையா, அவருக்கு திடீர்னு இந்த தேசத்தின் மீது பற்று பாசம்லாம் வந்துருச்சு போல. சுதந்திர போராட்ட வீரர்களை குறித்து அவரு Parliament ல பேசிட்டு இருக்காரு. திமுக காரங்க சுதந்திர போராட்ட வீரர்களை குறித்து எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அவங்க பேசின பேச்சுக்கு தமிழ்லயே தமிழ்லயே நம்முடைய துணை ஜனாதிபதி அவர்கள் பதிலடி கொடுத்திருப்பாரு. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க ஃபர்ஸ்ட் பாத்துட்டு வாங்க.
நீங்கள் இந்தியாவுக்கே சொந்தம்.
இந்தியாவில எல்லாரும் தான் வாழ்றோம்.
நீங்கள்
அதுக்காக அந்த பகுதி மட்டும்தான் சொந்தம் கொண்டாடணுங்கிறது தான் தவறு.
தீரன் சின்னமலை உங்களுக்கு தெரியாது, உங்கள் பகுதியை சார்ந்த மாபெரும் வீரன் தீரன் சின்னமலை அவன் சிறையிலே கைதாகி இருக்கிற போது
என் பகுதியை சார்ந்தவர் அல்ல, நம்ம பகுதியை சார்ந்தவர், இந்திய தேசத்தை சேர்ந்தவர்.
நீங்கள் வாழ்ந்த பகுதி, வாழுகின்ற பகுதி, நீங்கள் இந்தியாவுக்கே சொந்தம்.
இந்தியாவில எல்லாரும் தான் வாழ்றோம்.
நீங்கள்
அதுக்காக அந்த பகுதி மட்டும்தான் சொந்தம் கொண்டாடணுங்கிறது தான் தவறு.
நீங்கள் இந்தியாவுக்கே சொந்தம், உங்களுக்கு தெரியும் என்பதால் சொல்லுகிறேன்.
திமுக எம்பி திருச்சி சிவா அவர்கள் கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. ஆமா, நீங்க ஏன் அவன் அவன் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க? ஏன் ஒருமையில பேசுறீங்க? அவர்னு சொல்ல வேண்டியது தானே. தமிழ்ல எவ்வளவு அழகான மரியாதை தரக்கூடிய வார்த்தைகள் இருக்கு. அந்த வார்த்தைகளை உபயோகிக்காம ஏன் நீங்க அவன் அவன் சொல்றீங்க? சுதந்திர போராட்ட வீரர்களை குறித்து இவங்க பேசுறாங்க, ஆனா மரியாதை இல்லாம ஒருமையில பேசுறாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா கொங்கு மண்டல பகுதிகளில் குழந்தைங்க பிறக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு தீரன் அப்படின்ற மாதிரி பெயர் வைப்பாங்க.
அதாவது தீரன் சின்னமலை இருக்கார் இல்லையா, அவரை பெருமைப்படுத்துற வகையில அங்க பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தீரன்னு பேர் வைப்பாங்க. ஆனா இந்த திமுக காரங்க பாருங்க, போலியான தேசப்பற்ற எப்படி வெளிக்காட்டுறாங்க. சுதந்திர போராட்ட வீரர்கள் மீது இவங்களுக்கு பற்று கிட்டலாம் ஒண்ணும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. ஆனா இந்த திமுக காரங்க பாருங்க, அவங்களுடைய சுயரூபத்தை எப்படி இந்த இடத்துல காட்டுறாங்க. கொஞ்சம் கூட மட்டும் மரியாதை இல்லாம எவ்வளவு மோசமா, அதுவும் அவர் எம்பியா இருக்காரு, அவ்வளவு வயசானவர், அவரு எப்படி எல்லாம் பேசுறாரு பாருங்க. இதுவே கருணாநிதி அவர்களை குறிப்பிட்டு பேசும்பொழுது, கருணாநிதி அவ என்னப்பா ஆட்சி செஞ்சான், அவெல்லாம் ஆட்சி சரியாவே செய்யலப்பா அப்படின்ற மாதிரிலாம் யாராச்சும் சொன்னாங்கன்னா அதெல்லாம் கேட்கக்கூடிய திமுகவினர் சும்மா இருப்பாங்களா? அது எப்படி நீ அவன்னு சொல்லலாம், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ எப்படி கருணாநிதினு சொல்லலாம், நீ கலைஞர்னு தானே சொல்லணும் அப்படின்ற மாதிரி தானே இந்த திமுக காரங்க பேசுவாங்க. இவங்க மரியாதை எதிர்பார்ப்பாங்களா, ஆனா மத்தவங்களுக்கு இவங்க மரியாதையை கொடுக்கவே மாட்டாங்களாம். இதெல்லாம் எந்த ஒரு நியாயங்க? ஆஹ் எந்த ஒரு நியாயம் இதெல்லாம்? சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை அவர்களை குறித்து இவ்வளவு வியாக்கானம் பேசக்கூடிய திரு திருச்சி சிவா அவர்கள் திருப்பூர்ல பேருந்து நிலையம் ஒண்ணு கட்டினாங்க, இந்த திமுக காரங்க கட்டினாங்க. அந்த திருப்பூர் பேருந்து நிலையத்துக்கு சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை அவருடைய பெயர் வச்சீங்களா? சொல்லுங்க, அவர் பேரா வச்சீங்க? யாரோட பேர் வச்சீங்க? என்ன பேர் வச்சீங்க? முத்தமிழறிஞர் கலைஞர் மு கருணாநிதி பேருந்து நிலையம் அப்படின்ற மாதிரிதான் வச்சீங்க. இன்னைக்கு இவரு Parliament ல பேசும்பொழுது தமிழகத்துல இருந்த சுதந்திர போராட்ட வீரர்களை குறித்து இந்தியால பிற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியவே தெரியாது, டெல்லியில இருக்கிறவங்களுக்கு தெரியாது, பாட்னால இருக்கிறவங்களுக்கு தெரியாது, அலகாபாத்ல இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அந்த இடங்கள்ல தமிழகத்தை சேர்ந்த சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பெயர்கள் இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி பச்சையா புழுகிட்டு இருக்காரு. சார், நீங்க இருக்கிற அதே டெல்லி பகுதிகளில் பாரதியார் பாரதியார் பெயர்ல தெருக்களுடைய பெயர்கள் இருக்கு. இத மாதிரி நிறைய தமிழகத்தை சேர்ந்த சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பெயர்கள் வட மாநிலங்கள்ல இருக்கு. அதே மாதிரி எத்தனை வட மாநிலத்தை சேர்ந்த சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பெயர்கள் தமிழகத்துல இருக்கு? முதல்ல தமிழகத்துல இருந்த சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பெயர்களை நீங்க வச்சிருக்கீங்களா? தமிழகத்துல இருக்கக்கூடிய தெருக்களுக்கு நீங்க வச்சிருக்கீங்களா? எங்க பார்த்தாலும் கருணாநிதி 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 கருணாநிதினு எல்லா இடத்துலயுமே கருணாநிதி பெயர் தான் வச்சிருக்கீங்க. ஓகே, இப்ப இந்த நியூஸ் கார்டை பாருங்க. பெண்களுக்கும் அழகு, திராவிட மாடல் அரசு என்றாலே அது பெண்களுக்கான அரசு என்று இந்திய ஒன்றியமே சொல்கிறது. அப்படிலாம் யாரும் சொல்லல. உத்தியோகம் புருஷனுக்கு மட்டுமல்ல பெண்களுக்கும் அழகு என மாற்றி காட்டியுள்ளது நம் அரசு. துணை முதல்வர் Udhayanidhi ஸ்டாலின் பேச்சு. ஆ? ஆ? திராவிட மாடல் அரசு என்றாலே அது பெண்களுக்கான அரசு அப்படிங்களா?
இப்போ முதலமைச்சரா இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் அப்போ தேர்தல் காலகட்டங்கள்ல பிரச்சாரத்துக்கெல்லாம் போகும்பொழுது உங்களுடைய பணிகளை நாங்க நிரந்தரமாக்குவோம் அப்படின்ற மாதிரியான வாக்குறுதிகளை கொடுத்தாரு. அதை நம்பிதான் இவ்வளோ பேரு திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க. ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷம் ஆச்சு. ஆனா இப்ப வரைக்கும் திமுக காரங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவே இல்லை. அதை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி தான் இந்த மக்கள் போராட்டமே பண்றாங்க. அப்படி போராட்டம் பண்ண அந்த பெண்களை காவல்துறையை வச்சு எப்படி கொடுமைப்படுத்திருக்காங்க பாருங்க, எப்படி கைது செஞ்சு கூட்டிட்டு போறாங்க பாருங்க. இந்த லட்சணத்துல திமுக அரசு பெண்களுக்கான அரசுன்னு கூச்சமே இல்லாம சொல்றாங்க. இதை தவிர்த்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம், திமுக எம்பி கனிமொழி அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில அங்க பாதுகாப்புக்கு வந்திருந்த பெண் காவலர்களை பாலியல் ரீதியில திமுக தொண்டர்கள் சீண்டி இருந்தாங்க. அதுக்கு என்ன மாதிரியான ஸ்டெப்ஸை இந்த திமுக அரசு எடுத்தது? அப்புறம் ஏதோ ஒரு கோவில்ல திமுகவை சேர்ந்த ஒரு பிரமுகர் அங்க பாதுகாப்பு பணியில இருந்த பெண் காவலரை ஓங்கி அரைஞ்சிருக்கான், பெண் காவலரை அரைஞ்சிருக்கான். அவன் மேல என்ன மாதிரியான நடவடிக்கை இந்த திமுக அரசு எடுத்திருக்கு? நெக்ஸ்ட் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாகத்தான், அது ரீசன்ட் டேஸ்ல தான் கூட்டு பாலியல் வன்கொடுமை அப்படின்றது அதிகமாயிருக்கு. சட்ட ஒழுங்கு சந்தி சிரிச்சிட்டு இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இங்க கேள்விக்குறியா இருக்கு. இது குறித்தான கேள்விகள் யாராச்சும் கேட்கும் பொழுது, முக்கியமா நியூஸ் டிபேட்ஸ்ல யாராச்சும் உட்கார்ந்து இது குறித்து பேசும்பொழுது திமுகக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள் எவ்வளவு மட்டமா எவ்வளவு கேவலமா அந்த பெண்களை குறித்து பேசுறாங்க. பாதிக்கப்பட்ட பெண்களை இந்த திமுக காரனுங்க எவ்வளவு மட்டப்படுத்தி பேசுறானுங்க, எவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்கானுங்க. அதுக்கெல்லாம் என்னைக்காச்சும் இந்த திமுக தலைவர்கள் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்களா? இது மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களா? அண்ணா நகர்ல ஒரு மைனர் பொண்ணை தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கானுங்க. அதுக்கு வழக்கு கொடுக்க போன அந்த குழந்தையோட பெற்றோர்களையும் மிரட்டி இருக்காங்க. நீதிமன்றம் தானா முன் வந்து அந்த ஒரு வழக்கு எடுத்து விசாரிச்சிருக்காங்க. இன்னும் அந்த வழக்கு விசாரணையானது போயிட்டு தான் இருக்கு. இதெல்லாம் எவ்வளவு கேவலம் தெரியுமா? ஆஹ் இதெல்லாம் எவ்வளவு கேவலம் தெரியுமா? இப்படிப்பட்ட கேவலமான விஷயங்கள் இந்த திமுக ஆட்சியின் கீழே தான் நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் என்னைக்காச்சும் இவங்க எல்லாம் நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? அட்லீஸ்ட் இது குறித்து ஏதாச்சும் பேசியிருக்காங்களா? இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்கள் மாதிரி என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி லிஸ்ட் எடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், பேசிக்கிட்டே இருக்கலாம். நம்ம பாட்டு பேசிக்கிட்டே போலாம். இவங்க ஆட்சி செஞ்சது என்னவோ நாலரை வருஷம் தான். ஆனா இவங்க பண்ண அக்கிரமங்களை பேசுறதுக்கு நாற்பது வருஷம் ஆகும், நாற்பது வருஷம் ஆகும். இதுல இந்த திராவிட மாடல் அரசு பெண்களுக்கான அரசு அப்படின்ற மாதிரி Udhayanidhi Stalin அங்க நின்னுக்கிட்டு உருட்டிட்டு இருக்காரு.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனரமை தேசியவாதி அனைவருக்கும் வணக்கம் அண்டு ஜெய் ஸ்ரீராம். திராவிட மாடல் ஒரு திருட்டு மாடல், திராவிட மாடல் ஒரு கரப்ஷன் மாடல், திராவிட மாடல் ஒரு கமிஷன் மாடல், திராவிட மாடல் ஒரு கேடுகெட்ட மாடல். இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே நூத்துக்கு நூறு உண்மை. அதை தான் நாம இப்போ ஆதாரத்தோட பார்க்க போறோம். திமுக அமைச்சர் கே என் நேரு அவர்களுடைய தலைமையில இருக்கக்கூடிய நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர் வழங்கல் துறையின் கீழே ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி அமலாக்கத்துறை புகார் அளிச்சிருக்காங்க. அதிகாரிகள், உறவினர்கள் மற்றும் தெரிஞ்சவனுங்க இவனுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு கான்ட்ராக்டுக்கும் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்ல இருந்து டென் பர்சன்டேஜ் வரைக்கும் கமிஷன் மட்டும் இவங்க வாங்கியிருக்காங்க. நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண அமௌண்ட் கிடையாது மக்களே, நூற்றுக்கணக்கான கோடிகள் இவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க. திமுகவின் வரலாறு சாதாரணமான வரலாறுலாம் ஒண்ணும் கிடையாது. ஊழலிலே பிறந்து ஊழலிலே வளர்ந்து ஊழலிலே மூழ்கி முத்தெடுத்து ஊழல்ல கரை கண்டவங்க தான் இந்த திமுக காரங்க. திமுகவின் ஆட்சி காலகட்டங்கள்ல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணங்களை இவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க, பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. சோ இப்ப வரக்கூடிய செய்திகள் திமுக ஊழல் பண்ணிச்சு, திமுக திருடி இருக்கு, திமுக லஞ்சம் வாங்கியிருக்கு, இப்படிப்பட்ட செய்திகள்லாம் புதுசுலாம் ஒண்ணும் கிடையாது. திருடுறது அப்படின்றது திமுகவின் டிஎன்ஏ. பட் ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, லாஸ்ட் ஃபோர் இயர்ஸா இல்ல லாஸ்ட் ஃபோர் அண்ட் ஹாஃப் இயர்ஸா இவங்க பண்ண ஊழல்கள் கணக்கே கிடையாது. எதுல எவ்வளவு திருடி இருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியல. இவங்க திருடின பணத்துக்கெல்லாம் கணக்கு போடுவாங்க இல்லையா இந்த ஆடிட்டர், இவங்கெல்லாம் அந்த கணக்கை பார்த்தாங்கன்னா நெஞ்சு வலி வந்து செத்து போயிடுவானுங்க. அவ்வளோ ஊழல், அவ்வளோ திருட்டு பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்ட் டேஸா டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கக்கூடிய திமுக செய்த ஊழல்கள், அவங்க எவ்வளவு திருடி இருக்காங்க அப்படின்றத பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். எம்ஏடபிள்யூஎஸ் அந்த துறையில எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ஊழல் நடந்திருக்கு. அந்த ஊழல் கேஷ் ஃபார் ஜாப், காசு வாங்கி வேலை தந்திருக்காங்க. அதுல அவ்வளோ கோடி ஊழல் நடந்திருக்கு. அந்த துறையில ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பதவிகள் இருக்கு. குறைஞ்சது நூத்தி ஐம்பது பதவிகளுக்கு, அதாவது ஒவ்வொரு பணி நியமனத்துக்கும் இருபத்தஞ்சு லட்சத்துல இருந்து முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் காசு வாங்கியிருக்காங்க. அப்ப நீங்களே கணக்கு பண்ணி பாத்துக்கோங்க எவ்வளவு கோடி ஊழல் அங்க நடந்திருக்கும்னு. அடுத்ததாக நெல் போக்குவரத்து ஊழல். சிவில் சப்ளை கார்பரேஷனுக்கு கீழே கிட்டத்தட்ட நூத்தி அறுபது கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் நடந்திருக்கு. நெல் போக்குவரத்துக்காக, அதாவது விவசாயிகள் விவசாயம் செய்த பொருட்களை அங்கிருந்து கொண்டு வந்து இன்னொரு இடத்துல வைக்கிறதுக்கு கவர்மெண்டே பாத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்டேஷன்லாம் வச்சிருக்காங்க. அதுக்கு டெண்டர்லாம் விடுவாங்க. ஒவ்வொரு லாரி உரிமையாளர்களுக்கும் டெண்டர் விடுவாங்க. அரசாங்க விதிப்படி ஒரு டன்னுக்கு ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபா கொடுக்கணும், ஓகேங்களா? ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு டன்னுக்கு வெறும் நூத்தி எண்பத்தி ஆறு ரூபா மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. மிச்ச பணத்தை கொடுத்ததா சொல்லி மொத்தத்தையும் வாரி அப்படியே வாயில போட்டுக்கிட்டாங்க. நெக்ஸ்ட் கழிப்பறையில ஊழல். இவங்க தான்ப்பா, இவங்க தான் இந்த திமுக காரங்க தான் எல்லாத்துலயுமே ஊழல் பண்ணுவாங்க. எது எதெல்லாம் சான்ஸ் கிடைக்குமோ எல்லாத்துலயுமே ஊழல் செஞ்சு தள்ளிடுவாங்க. பிறக்கிறதுல இருந்து சாகுற வரைக்கும் எல்லாத்துலயுமே இவங்க ஊழல் பண்ணி வச்சிருக்காங்க. அதுவும் கழிப்பறையில ஊழல் செஞ்சாங்க பாருங்க, இதெல்லாம் மறக்கவே முடியாது, மன்னிக்கவும் முடியாது. சென்னை கார்பரேஷனுக்கு கீழே அவங்களுடைய கண்ட்ரோல்ல சில பப்ளிக் டாய்லெட்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த பப்ளிக் டாய்லெட்ஸை கிளீன் பண்றதுக்கு ஒரு நாளைக்கு கிளீன் பண்றதுக்கு முன்னூத்தி அறுபத்தி மூணு ரூபா புள்ளி ஒன்பது பைசா அப்படின்ற மாதிரி கணக்கு காமிச்சிருக்காங்க. இப்படி கணக்கு காமிச்சு கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபா ஊழல் பண்ணியிருக்காங்க. கழிப்பறையில முன்னூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் ஊழல் பண்ணிருக்காங்க. டாய்லெட் மெயின்டைன் பண்றதை கூட ஊழல் பண்ணிருக்காங்க பாருங்களேன். அது கோடி கணக்குல ஊழல் பண்ணிருக்காங்க பாருங்களேன். இவங்களா எப்பேற்பட்ட ஜென்மங்களா இருந்தாங்கன்னா டாய்லெட்ல ஊழல் பண்ணிருப்பாங்க. இவங்க சொன்ன அந்த ஒரு அமௌண்ட் இருக்கு இல்லையா, ஒரு நாளைக்கு முன்னூத்தி அறுபத்தி மூணு ரூபாய் ஒன்பது பைசான்னு, இந்த அமௌண்ட் கடந்த ஆட்சி கூட கம்பேர் பண்ணும்போது நூத்தி பதினஞ்சு மடங்கு அதிகம். நூத்தி பதினஞ்சு மடங்கு அதிகம். ஊழல் மேல ஊழல் பண்றது, திருட்டு மேல திருட்டு பண்றதெல்லாம் இந்த திமுக தான். ஆனா மத்திய அரசு நிதி தரல, அவங்க சரியான நேரத்துல சரியான நிதியை தரல அப்படின்றதுனாலதான் நாம இவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்ற மாதிரி மொத்த பழியை தூக்கி மத்திய அரசு மேல போடுறாங்க.
இதுக்கு நடுவுல நம்முடைய Udhayanidhi Stalin அவர்கள் திராவிட மாடல் ஆட்சியை உலகமே வியந்து பார்க்குது, இந்தியாவுக்கு முன்னோடியே இந்த திராவிட மாடல் அரசு தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. உண்மைதாங்க, உண்மைதான். Udhayanidhi Stalin சொல்றதெல்லாம் உண்மைதான். இவங்களுடைய ஆட்சி கால கட்டத்துல தமிழகம் இன்னும் பேங்க்ரப்ட் ஆகாம இருக்கு இல்லையா? இதெல்லாம் பார்க்கும்பொழுது கண்டிப்பா எல்லாருமே வியக்க தான் செய்வாங்க. தமிழகத்துடைய கடன் நிலுவைத் தொகை மட்டும் எவ்வளவு தெரியுங்களா? ஒன்பது புள்ளி ரெண்டு ஒன்பது லட்சம் கோடி. ஒன்பது புள்ளி ரெண்டு ஒன்பது லட்சம் கோடி. ஒவ்வொருத்தருடைய தலையிலும், அதாவது ஒவ்வொரு தமிழனின் தலையிலும் இவங்க நாலுல இருந்து அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் வாங்கி வச்சிருக்காங்க. நம்ம தலைமையிலெல்லாம் கடன் இருக்கு. இதுல இவங்க திராவிட மாடல், விடியல் மாடல்னு வேற பேசிக்கிறாங்க. வளர்ச்சி குறித்து ஏதாச்சும் கேள்விகளை பொதுமக்கள் திமுகவினர் கிட்ட கேட்டாங்கன்னா கொஞ்சம் கூட கூச்சமே படாம நான் கூசாம மத்திய அரசு எங்களுக்கு நிதியே தரலங்க, நாங்க கேட்கக்கூடிய நிதி அவங்க தரவே இல்லைங்க அப்படின்ற மாதிரி வெக்கமே இல்லாம போய் பேசுறாங்க. திமுக ஆட்சியின் கீழே இவ்வளவு ஊழல்கள் நடந்திருக்கு, இவ்வளவு திருட்டுகள் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி அபிஷியலா செய்திகள்லயே வந்திருக்கு. அவங்க சொல்ற ஒவ்வொரு அமௌண்ட்டையும் பார்க்கும் பொழுது தலையே சுத்துது. ஒருவேளை அந்த ஊழல்கள் செய்யப்படாம இருந்திருந்ததுன்னா, திருட்டுத்தனம் நடக்காம இருந்திருந்ததுன்னா அந்த அமௌண்ட்டை வச்சு தமிழகத்துல எவ்வளவு மாற்றங்கள் பண்ணிருக்கலாம் தெரியுமா? எவ்வளவு விஷயங்கள் இங்க கொண்டு வந்திருக்கலாம் தெரியுமா? இவங்க மட்டும் இது மாதிரி பணத்தை திருடலன்னு வச்சுக்கோங்களேன், தமிழகத்தினுடைய கடனை அதை கம்மி பண்ணிருக்கலாம். அப்படி இல்லைன்னா மொத்தமா அடைச்சிருக்கலாம். தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு பெண்களும் மாசம் மாசம் ஆயிரம் ரூபான்னு உரிமை தொகை வாங்கியிருக்கலாம். அதான் திமுக உரிமை தொகை கொடுக்குதேப்பா அப்படின்ற மாதிரிலாம் சொல்ற போறீங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் அவங்க உரிமை தொகை தராங்களா? நீங்களே சொல்லுங்க, மனசாட்சியை தொட்டு நீங்களே சொல்லுங்க. அப்புறம் மாணவருடைய கல்வி கடனை தள்ளுபடி பண்ணுவோம்னு சொன்னாங்களே, அந்த மாணவருடைய கல்வி கடனை இவங்க திருடாம இருந்திருந்தாங்கன்னா தள்ளுபடி பண்ணிருக்கலாம். மாணவர்களுக்கு இலவசமா லேப்டாப் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அதெல்லாம் கொடுக்கறதே கிடையாது. ஒருவேளை இவங்க திருடலன்னா மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுத்துருக்கலாம். நெக்ஸ்ட் பொங்கல் பரிசு தொகை. இவங்க வந்ததுல இருந்து பொங்கல் பரிசு தொகை என்னத்தை கொடுத்தாங்கன்னு சத்தியமா தெரியல. இவங்க திருடாம இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா வருஷா வருஷம் அஞ்சாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு தொகை கொடுத்திருக்கலாம். இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் தமிழகத்துக்காக செஞ்சிருக்கலாம். பட் இந்த திமுக என்ன செஞ்சாங்க? ஒன்னும் செய்யல. திமுக அவங்களுடைய கஜானாவை நிரப்பிக்க பார்த்தாங்களே ஒழிய தமிழகத்தினுடைய கஜானாவை நிரப்ப எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவே இல்லை. தமிழக மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணிருக்கலாம். ஆனா இவங்க ஒண்ணுமே பண்ணல. கடந்த நான்கரை ஆண்டுகளாக திமுக ஆட்சியின் கீழே செழிப்பா இருந்த துறைனா அது லஞ்சத்துறை, ஊழல் துறை, சாராயத்துறை அம்புட்டு தான். இந்த கமிஷன் வாங்குறது, திருடுறது, ஊழல் பண்றது, லஞ்சம் வாங்குறது, இது எல்லாமே கூடியது, ரொம்ப ரொம்ப கூடியது. அதே மாதிரிதான் திமுகவும். திமுக ஒரு தீய சக்தின்னு அந்த காலகட்டத்துல சும்மாவா சொன்னாங்க? மாநகராட்சி வடிகால் பணிக்காக நாலாயிரம் கோடி மத்திய அரசு கொடுத்தது. அந்த நாலாயிரம் கோடி நக்கிட்டு தான் போச்சு. நகராட்சி நிர்வாகத்துல ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் ஊழல் பண்ணிருக்காங்க. மாநகராட்சியிலயும் ஊழல், நகராட்சியிலயும் ஊழல், ஊராட்சியிலயும் ஊழல், கிராமத்திலயும் ஊழல், எல்லா இடத்துலயுமே ஊழல், திருட்டு தான். எங்க ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணத்தை திருடி வச்சிருக்கீங்களே, அதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க? என்னதான் பண்ண முடியும்?
வந்தே மாதரம், Vande Mataram.